ونصلي على رسوله الكريم. أما بعد، عن عبد الله بن طلحة عن أبيه قال: قال أبو طلحة: كنا قعودا بالأبنية نتحدث، فجاء رسول الله صلى الله عليه وسلم فقام علينا فقال: ما لكم ولمجالس سعداء، إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய அத்தியாயம் முகமன் சலாம் கூறுதல், சலாத்தை பற்றி பார்க்கக்கூடிய அத்தியாயமாக இருக்கின்றது. சலாத்திற்கு பதிலுரைப்பது சாலையில் அமர்வதன் ஒழுக்க முறைகளில் ஒன்றாகும். சலாத்திற்கு பதில் சொல்வது கூட சாலைகளில் இருக்கக்கூடிய அதனுடைய விதிமுறைகள் என்ன என்பதை பற்றி எல்லாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடங்கள் தான். அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நாங்கள் வீட்டு முற்றங்களில் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்போம். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எங்களிடையே நின்று சாலையோரங்களில் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பதற்கு உங்களுக்கு என்ன அவசியம் நேர்ந்தது? சாலையோரங்களில் அமர்வதை தவிர்த்து விடுங்கள் என்று கூறினார்கள். நாங்கள் அவசியத்தை முன்னிட்டு அமர்கிறோம். இங்கு அமர்ந்துதான் பல விஷயங்கள் குறித்து நாங்கள் பேசிக் கொள்கின்றோம், கலந்துரையாடுகின்றோம் என்று கூறினோம். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தவிர்க்க முடியாது என்றிருந்தால் சாலைகளுக்கு அவற்றில் உரிமையை வழங்கிடுங்கள். அந்நிய பெண்களை பார்க்காமல் பார்வையை தாழ்த்திக் கொள்வதும் முகமனுக்கு பதில் உரைப்பதும் நல்ல பேச்சுக்களை பேசுவதும் அவற்றின் உரிமையாகும் என்று சொன்னார்கள். ஆக சாலைகளில் வீட்டுடைய வெளிய திண்ணையில உட்கார்றாங்க. முற்றம்ங்கிறது வீட்டுடைய வெளி திண்ணைகளில்.
இப்படி உட்கார்வது கூட அதிலேயும் ஒழுங்கு முறைகள் இருக்கிறது. அதையும் கூட நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள், அவசியம் இருந்தால் நீங்கள் அங்கே உட்காருங்கள் என்பதுதான் இங்க ரசூலுல்லாஹி சொன்ன முதன்மையாக அனுமதி கொடுக்கக்கூடிய ஒன்று. ஏன்னா அதிலிருந்து ஏன் தவிர்த்துக் கொள்ள வேண்டும், அதனுடைய ஒழுங்கு முறைகள் ஒழுக்க முறைகள் என்ன என்பதையெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது சாலைகளின் உரிமைகள் என்பார்கள். அதற்கு சாலைகளுடைய உரிமை, அதற்குரிய உரிமை என்பது சாலைகளை அசுத்தப்படுத்தக்கூடாது, பார்வைகளை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும், போவோர் வருவோருக்கு எந்த தொல்லையும் தரக்கூடாது, முகமிற்கு அதாவது சலாத்திற்கு பதில் சொல்ல வேண்டும், நன்மை புரியுமாறு ஏவுதல், தீமையை தடுக்க வேண்டும். ஆக சாலை ஓரங்களில் அமர்ந்து கொண்டு வீண் பேச்சுக்களில் ஈடுபடுவது வெறுக்கத்தக்க செயலாகும். வெட்டித்தனமா உட்கார்ந்து நம்ம அங்க அரட்டை அடிச்சுக்கிட்டு சாலையில நீ பார்த்தோம்னா கடத்தல இதுக்குதாண்டே ஒரு துண்ணை போட்டிருப்பாங்க ஒவ்வொரு ஊர்லையும். சில இடங்கள் இந்த பஸ் ஸ்டாப்பும் கூடிய ஒரு இடங்கள் இருக்கும். இதுல உட்கார்ந்து வெட்டித்தனமாக உட்கார்ந்து ஹராமான காரியங்களை எல்லாம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கூடாரமாக இது மாறிவிடுகின்றது என்று. அப்ப இதெல்லாம் கூடாது என்பதைத்தான் வீண் பேச்சுக்களே வந்து அங்க பேசுறதே வந்து வெறுத்திருக்காங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, சாலையோரங்களில் உட்காருவதால் அவ்வழியாக செல்லும் பெண்களை பார்த்தல், கெட்ட எண்ணம் கொள்ளல், பாதசாரிகளை பற்றி புறம் பேசுதல், அவர்களை சிறுமைப்படுத்துதல், போக்குவரத்து நெரிசலை ஏற்பட காரணமாகுதல், பெண்கள் நடமாட தடையாக இருத்தல், பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு தொல்லை தரும் உள்ளத்தில் குழப்பங்களை தீங்குகளும் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. இந்த சாலையோரங்களில் பேசக்கூடியது உட்காரக்கூடியது விஷயங்கள் எவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்குது. நீங்க பார்க்கலாம், நம்ம ஒரு நபர் தன்னை பிரபலப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி சாலை மார்க்கமாக சென்று 39 உயிர்கள் மூச்சு திணறி உணவு இல்லாமல் இறந்திருக்கின்றார்கள் எனக்கூடிய ஒரு சோகத்துடைய செய்திகளை கரூரில் நடந்த விஷயங்களை பார்க்கும் பொழுது இதெல்லாம் காரணம் என்ன? சாலைகளுடைய விதிகளை மதிக்காத ஒன்று, அதனுடைய ஒழுங்குமுறைகளை அவர்கள் கையாளாகாத ஒன்று, இதற்கெல்லாம் காரணம் அதுவாகத்தான் இருக்கின்றது. உட்கார்ந்து அங்கே கூடக்கூடிய கூட்டங்கள், அங்கு பேசப்படக்கூடிய பேச்சுக்கள், என்ன பேச்சுக்கள் பேசப்படுகின்றது?
நம்ம கருத்தர்களே பார்த்தோம்னா உட்கார்ந்து இருப்பாங்க, ரெண்டு பேரு உட்கார்ந்து இருக்காங்கன்னா என்ன உட்கார்ந்து இருக்காங்கன்னு பார்த்தோம்னா யாராச்சும் ஒரு ஆள் கிராஸ் ஆனாங்கன்னா இந்த போறான் பாரு, இவெல்லாம் யோக்கியம் போல பேசுறான் பாரு, இதெல்லாம் பெரிய ஆளா இருக்கும். அப்ப ஒரு நபரை இவர்கள் இரண்டு பேர்களும் புறம்பேசுகின்றார்கள், இழிவுபடுத்தக்கூடிய மட்டமான முறைகளில் எண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. அப்ப இந்த சூழ்நிலைகள் எல்லாம் செய்யக்கூடாது. இது அமர்வதின் காரணமாக ஏற்படக்கூடியதுதான். அதனால என்ன செய்யுங்க, நீங்க அமராதீர்கள். சாலையுடைய விதிகளை, ஒழுங்குமுறைகளில், ஒழுக்கங்களில் உள்ள விஷயங்கள். அப்ப அவசியம் ஏற்பட்டின் மேற்சொன்ன ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். நாம் பார்வையை தாழ்த்திக்கணும், பெண்களை பார்க்காத அளவிற்கு இருக்க வேண்டும், சலாத்திற்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். எல்லா விஷயங்களையும் நமக்கு குறிப்பிடுகின்றார்கள். நன்மையை ஏவக்கூடியதாக, தீமையை தடுக்கக்கூடியதாக அந்த இடங்களை மாற்றப்பட வேண்டும். நீங்க என்ன செய்யணும்? நன்மையை தடுக்கக்கூடியதாக, தீமையை ஏவக்கூடிய இடங்களாக அந்த மஜ்லிஸுகள் அங்கே அமர்ந்து விடுகின்றது, அமர்வுகள் ஆகிவிடுகின்றது என்பதை நாம் வழங்க முடிகின்றது. ரசூலுல்லாஹி பதிலுக்கு சலாத்திற்கு பதில் சொல்லக்கூடியதை கடமை என்பதில் கடமையான ஒன்றில் என்பதாகவும் வலியுறுத்துறாங்க. ஒரு முஸ்லிம் தம் கொள்கை முஸ்லிம் சகோதரர்களை செய்ய வேண்டிய கடமைகள் 5 கடமைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுறாங்க. ஒன்று, முகமதுக்கு பதில் உரைத்தல், சலாம் சொன்னால் அதற்கு பதில் சொல்லுதல். தும்மிய மனிதனுக்கு தும்மிய மனிதன் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினால் அவனுக்கு யர்ஹமுல்லாஹ் என்று மறுமொழி கூறுதல். மூன்று, விருந்திற்கு அழைக்கப்பட்டால் ஏற்பது. நான்கு, நோயாளியை நலம் விசாரித்தல். ஐந்து, ஜனாசாவில் கலந்து கொள்ளுதல் என்பதாக ரசூலுல்லாஹி இந்த 5 விஷயங்கள் ஒரு முஃமினுக்குரிய, ஒரு முஸ்லிமுடைய கடமைகள் என்பதாகவும் இதை நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவித்து காட்டுகின்றார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, சாலைகளை மதிக்கக்கூடியவர்களாகவும் சலாம் கூறக்கூடியவர்களாகவும் அச்சலாத்திற்கு பதில் கூறக்கூடிய நன்மக்களாகவும் வல்லவர்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.